ஃப்ரெண்ட்ஸ், இந்த மலையோட பார்த்தீங்கன்னா பேர் வந்து அனந்தமலை. இன்னைக்கு நம்ம பார்க்குற கோயில் பார்த்தீங்கன்னா அனந்தமலை அப்படிங்கிற ஒரு மலை. இங்கே வந்து பழமையான சிவலிங்கம் ஒன்று கிடைச்சிருக்கு. அதை வச்சு இங்கே இருக்கிற ஒரு நபர் வந்து அதை வந்து பூஜை பண்ணுறாரு. அது மட்டும் இல்லை, அதை சார்ந்து கோயிலை வந்து நம்ம அமைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கோயில் அமைச்சிருக்காரு. அவர் தனிப்பட்ட ஒரு முயற்சினால் தான் இது நடக்குதுன்னு சொன்னாங்க. அதுக்காக இந்த கோயிலை பார்க்கணும்னு வந்தேன். பார்த்தாக்கா ஒரு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா கல் குவாரி கூட இருக்குது. இதை பாருங்க, அதை நான் அந்த பக்கம் போக சொல்ல காட்டுறேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மலை பக்கத்திலே இன்னொரு மலை இருக்கு. அங்கே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சித்தர் வந்து ஜீவசமாதி குகை வச்சிருக்காங்களாம். அது வந்து பழைய காலத்தில் எப்படி இருந்துச்சோ தெரியாது அந்த குகை. ஆனால் வந்து ஒரு 100 வருஷத்துக்கு முன்னே தான் அதுக்கு மேலே வந்து அந்த சுற்றி இருக்கக்கூடிய சுவரை கட்டியிருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. சரி, எது எப்படியோ நம்ம அந்த மலையை பார்க்க சொல்ல பார்க்கலாம். இப்போ நான் அந்த கோயிலான வந்திருக்கேன். இங்கே இருக்கக்கூடிய ரவிங்கிற ஒருத்தர் தான் வந்து இந்த கோயில் நிர்வாகத்தை நடத்துறாரு. இங்கே பார்த்தீங்கன்னா அந்த கோயிலை வந்து இங்கே இருக்கக்கூடிய சில கல்களும் எடுத்து இந்த கோயிலை உருவாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கேயே எடுத்தாரா இல்லை எங்கே எடுத்தான்னு சொல்ல, அவர் சொல்லும் போது அது சொன்னார். இந்த கோயிலினுடைய அமைப்பு தான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. இந்த மலை மேலே வாரத்தில் ஒரு நாள் அன்னதானம் நடக்குதான் இங்கே. இது வந்து மற்றவங்க சொல்லி நான் கேட்டது. இன்னும் நான் அவரை சந்திக்கலை. சந்திச்சா இந்த சிலை இங்கே கட்ச சிலை தான். இந்த மரம் பார்த்தீங்கன்னாக்கா லிங்கப்பூ மரம் அப்படின்னு நினைக்கிறேன்.
இதுதான் அன்னதான கூடம். இந்த வன்னிய வேடு இருந்தது அகத்தியர் தவம் பண்ண சிவலிங்கம் அங்கே இருக்கு இன்னைக்கும் கோயில். இப்போ அது அந்த கோயில் வந்து புதுப்பிச்சிருக்காங்க. நான் முதல் பதிவில் போட்டிருப்பேன் வன்னிய வேடுன்னு சொல்லிட்டு. அது வந்து வன்னிய காடு இருந்தது. அதில் பார்த்தா அகத்தியர் கையாலே பிரதிஷ்டை பண்ண ஒரு லிங்கம் அங்கே இருக்கு இன்னைக்கும். ஆற்றங்கரை ஓரம் நீங்கள் போனால் பார்க்கலாம். அதுக்கு இப்போ கும்பாபிஷேகம் நடத்துறதுக்கான வழிகள் நடந்துனுக்கு. இந்த கோயிலோட நிர்வாகி இவர் தான். இவர்கிட்ட தான் கேட்கணும் இந்த கோயிலை பற்றி. சரி, ஒரு வட்டம் வந்துட்டு அதுக்கப்புறம் கேட்கலாம்னு நினைக்கிறேன். இவர் தான் கோயில் நிர்வாகம். இது பார்த்தீங்கன்னா பைரவர் தனி சிலை, பிள்ளையார் சிலை, முருகன் சிலை அப்படின்னு தனித்தனியாக வச்சுன்னு சொன்ன கோயிலை கட்டியிருக்காரு. இது பார்த்தீங்கன்னா இவர் ஒண்டியாக தான் எல்லாருக்கிட்டே வந்து வசூல் போயிட்டு இந்த ஊர் ஜனங்கிட்ட கேட்டு இந்த கோயிலை கட்டுறதா சொன்னார். இங்கே நிறைய தீர்த்தங்கள்லாம் கூட இருந்திருக்குது. ஆனால் காலப்போக்கில் எல்லாம் அழிச்சிட்டு இருக்கிறாங்க. எதனாலனா இங்கே இருக்கிற கல்லுங்களை எடுக்கிறதுக்காக இங்கே இருந்த சில தடைங்கள்லாம் அழிச்சிட்டு இருக்காங்கன்னா எதை வச்சு ஏன்னா வந்து கேட்டுட்டு போகிறாங்க அப்படின்றதுக்காக சில தடைங்கள்லாம், சில புலி குகைன்னு சொல்கிறாங்களாம். இங்கே ஏதோ குகைங்கெல்லாம் இருக்குது. அதே சமயத்தில் பார்த்தோம்னா தீர்த்தங்களும் இருக்குது. இங்கே இருக்கிற தண்ணிங்களை குடிச்சா பசி கூட இருக்காது. அந்த அளவுக்கு ஒரு சக்தி வாய்ந்த தீர்த்தங்கள்லாம் வந்துக்குது இந்த மலையில. ஆனால் காலப்போக்கில் இது வந்து அழிஞ்சிருக்குது. ஆனால் இங்கே நிர்வாகம் பண்ணவர் சொல்கிறாரு, இந்த தொல்லியல் துறையில் கூட நான் வந்து கேஸ் எல்லாம் அவங்கள வர சொல்லி இங்கே ஆய்வெல்லாம் பண்ண சொன்னேன் அப்படின்னு சொன்னார். இது இங்கே இருக்கிற மலை. இது பக்கத்தில் ஒரு மலை இருக்குது. அங்கே தான் வந்து அந்த சித்தர் கோவில் இருக்குது. அதையும் பார்த்துருவோம். அப்படியே இந்த கோயிலை பற்றி அவர்கிட்ட ஒரு சின்ன விசாரணை கேட்டுருவோம், இந்த சிலை எப்படி கிடைச்சதுன்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்க்குறது இது பின்புறம், அந்த மலையோட பின்புறம் தான் இது.
ஐயா, இந்த கோயிலுடைய என்ன நடந்துச்சு, இது எப்படி இந்த சிலை கிடைச்சிச்சு, அதை பத்தி நீங்க கொஞ்சம் சொன்னா நல்லா இருக்கும் ஐயா.
ஐயா, இந்த மலையை பற்றி எங்கள் அப்பா நிறைய இரவுல கதை சொல்லுவாங்க. அந்த கதையை மூலியமா எங்கள் அப்பா வந்து விவசாயம் பண்ணியிருந்தவர். இந்த மலையில் அவர் மாடு ஒரு 100 மாடு 150 மாடு வந்து அவர் மேய்க்கும் போது அப்போ வந்திருக்காரு. அப்போ இந்த மலையில் வந்து டம்டாம்பாறை, சரக்கா மரம், கொண்டாப்பாறை, அது மாதிரி சில விதமான பாறைகளை, புலிக்கொகை, அதுக்கப்புறம் நேயல்குண்டு, வலுகேத்துற மலை அப்படின்னு இந்த மலையை பற்றி சில விஷயங்கள்லாம் சொல்லுவார். இதில் வந்து நிறைய இது மூலிகை இருக்குது. எங்களுக்கு பசி எடுத்துச்சுன்னா சில ஜொன தண்ணி குடித்தா பசியே எடுக்காது. அதே மாதிரி பால் கறந்து ஒரு பாறையில் ஊற்றிடுவோம். ஒரு பால் இருக்கும், அதை எடுத்து அதில் இது பண்ணி ஊற்றிட்டோமா கேக் மாதிரி ஆகிடும். காரமுள் எடுத்து கீச்சிட்டு சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மலையினுடைய ஒவ்வொரு அங்கத்தை பற்றியும் அவர் வந்து ஒரு இதுவாக சொல்லுவார். அப்போ அது சின்ன வயசுல நாங்கள் அதை பற்றி கேட்போம். அவர் ஏன் சொல்லுவார்னா, நான் இப்படியெல்லாம் போயிட்டு நான் படிக்கல, நீங்கள் நல்லா படிங்க அப்படின்றதுக்கு அவசரம் அவர் சொல்லுவார். இப்படியெல்லாம் இருந்தேன் நான், இப்படியெல்லாம் போனேன், நீங்கள் அது மாதிரி இருக்கக்கூடாது, நல்லா படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மலையை பற்றி, இந்த மலையினுடைய சிறப்பு, இந்த மலை மேலே ஏறினீங்கன்னா ஏகாம்பரநாதர் கோயில் கோபுரம் தெரியும், இந்த மலை அவ்வளோ உயரமான மலை, வழுக்கேற்ற மலை, வருஷத்துக்கு ஒரு முறை நாங்கள் போய் விளக்கேற்றுவோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா விஷயத்தையும் சொல்லுவார். அதாவது பொங்கலுக்கு இங்கே வருவோம். இந்த மலையில் ஒரு நரி இருந்தது, அந்த நரியை சுடுறதுக்கு குறிகாரங்க தான் சுட்டாங்க. அப்போ ஊர்வலமாக வந்து வசூல் பண்ணாங்க அப்படின்ற அந்த நரியினுடைய ஸ்டோரி, அந்த நரி எவ்வளோ ஆடுகளை சாப்பிட்டுச்சு, அந்த நரி நைட் ஆனால் என்னென்ன பண்ணும், அந்த நரியை சுடுறதுக்கு யாரெல்லாம் என்ன பண்ணாங்க, அந்த குறிகாரங்க யாரெல்லாம் சுட்டாங்க, எத்தனை பேர் இருந்தாங்க, அதை பற்றி எல்லாம் சொல்லுவார். அதெல்லாம் கேட்டு கேட்டு இந்த மலை மேலே ஒரு இது இருந்தது, ஈர்ப்பு இருந்தது. 2009ல அளவுக்கு அதிகமாக வெடி வச்சு உடைக்க ஆரம்பிச்சாங்க. அப்போ நம்ம கேட்குற அளவுக்கு வயசும் இல்லை, நமக்கு அந்த ஒரு இதுவும் இல்லை. அப்போ நம்ம கேட்கும்போது இது மத்திய அரசு சாலைக்காக உடைக்கிறாங்க, இது வந்து யாரும் கேட்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அது உடைக்கிறத கேட்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் இருந்தாலும் மனசு கேட்கல. அவங்க வைக்கிற வெடினால விவசாயம் பண்ணுறது, நமக்கு வந்து விவசாயத்து மேலே நிறைய இது ஈடுபாடு, சோசியல் ஆக்டிவிட்டி, அது மாதிரி சில அமைப்புகள் நான் இருந்ததுனால அப்போது எனக்கு வந்து இதை பற்றி கேட்கணும், கலெக்டர்கிட்ட போய் கேட்கறது, இது எப்படி சாத்தியம், இவ்வளோ வெடி வைக்கிறீங்க, இது என்ன அளவுக்கு அதிகமாக இது பண்ணுறீங்க அப்படின்னு அதை பற்றியே நான் திங்க் பண்ணிக்கின்னு, அதை பற்றி எல்லாத்தையும் இது பண்ணிக்கின்னு, அதை பற்றியே கேட்டுக்கினே அப்படியே நான் இது நிறுத்தணும் மலையை. இந்த மலை வந்து சிறப்பு வாய்ந்தது, இதில் எஸ்எஃப் ஃபாரஸ்ட் இருக்குது, இந்த மலையில் நிறைய விதமான மூலிகை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போய் கலெக்டர்கிட்ட எல்லாருக்கிட்டையும் பேசுவேன். நான் பேசுறது மொத்தமே செவடங்காதில் சங்கு ஊதுற மாதிரி ஆயிடுச்சு. பேசி பேசி ஒரு காலகட்டத்தில் அமைதியாக இருக்கும்போது இன்னும் அளவுக்கு அதிகமான கல்குவாரி வர ஆரம்பிச்சிச்சு. அப்போது நமக்கு 2016ல தான் நமக்கு வந்து ஒரு சித்தரோட கோயில் கிடைச்சிது. அதை பற்றி தெரிய வந்தது. அதாவது நிறைய பேர் நான் வந்து சென்னையிலேருந்து வரும்போது பஸ்ஸில் பேசினேன். இது மாதிரி வந்து எங்கள் மலையை உடைக்கிறாங்க, இது யாருமே கேட்கலையாப்பா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பஸ்ஸில் பேசும்போது யாரும் கேட்கல, நாங்கள்லாம் கேட்குறோம், ஒன்றும் பண்ண முடியல. உங்கள் மலையில் ஒரு சிவன் கோயில் இருக்குது, நீங்கள் அதை எடுத்தா மலையை நிற்கலாம் அப்படின்னாங்க. சரி, எங்கே இருக்குது எனக்கு தெரியாது, என்ன எங்கள் அப்பா எல்லாத்தையும் சொல்லிக்கிறாங்க, எதுவுமே பார்க்கல, என்னென்ன இது அப்படின்னு கேட்கும்போது அவர் இல்லை இருக்குது அப்படின்னு. நான் என்ன நினச்சேன்னா, வேதவல்லி ஸ்கூல் பின்னாடி ஒரு மசூதி ஒரு கோயில் இருக்குது, ஒருவேளை அதை தான் சொல்கிறாங்கன்னு நினச்சி நானும் சொன்னேன். இல்லை, நீங்கள் உடைக்கிற மலையிலேயே இருக்குது, நீங்கள் போய் பாருங்க அப்படின்னாங்க. அது மூலியமாக தான் இதனால இந்த கோயில் கண்டுபிடிக்கிறதுக்கு அவசரம் இது பண்ணோம். தொல்லியல் துறைக்கு லெட்டர் கொடுத்துருந்தோம் ஆய்வு பண்ண சொல்லி. அப்போ தொல்லியல் துறை வரும்போது என்ன பண்ணோம், இந்த கோயில் வந்து தேர பணியில் இறங்கும் போது தான் இந்த சிவலிங்கம் இந்த மலைக்கே கிடைச்சிது. அதுக்கப்புறம் இந்த மலைக்கு வந்து எடுத்து இதை முறையாக நாங்கள் பிரதிஷ்டை பண்ணி இதை இது பண்ணோம். அப்போ தான் அதாவது சமண தடயங்கள்ன்ற ஒரு புத்தகத்தில் சமண குகைப்பள்ளி இருந்ததாகவும், அதுக்கப்புறம் வெள்ளூர் கற்கால மனிதர்கள் அப்படின்ற ஒரு புத்தகத்தில் இந்த மலையில பழைய கற்கால மனிதர்கள் வாழ்ந்த ஈட்டி கோடாலி எல்லாமே எடுத்து போய் வேலூர் அருங்காட்சியகத்தில் வச்சுக்கிறதாகவும், இந்த மலையில சித்தர்கள் இருந்ததாகவும் அந்த புத்தகத்தில் எழுதி வச்சிருந்தாங்க. அதை படித்ததுக்கு அப்புறமா தான் நாங்கள் எல்லாத்தையும் பார்க்க ஆரம்பித்தோம். இந்த சிவலிங்கம் வந்து சித்தர்கள் வழிபட்டதுன்னு அப்போ எங்களுக்கு தெரியாது. இது சின்ன சிவலிங்கம், இது என்ன அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கேர்லெஸ்ஸாக இருந்துட்டோம். ஆனால் சில டைம் ஒரு நாள் இரவு இந்த சிவலிங்கத்தை பற்றி நினைக்கும் போது, மூர்த்தி சிறுசாகுதுன்னு பார்க்குறியாடா, கீர்த்தி பெருசு அப்படின்னா என்ன அர்த்தம்னு தெரியல. அதுக்கப்புறம் சில பேர்கிட்ட கேட்கும் போது தான் விஷயம் எங்களுக்கு இந்த லிங்கத்தை வச்சு தான் நம்ம கோயில் கட்டணும்னு விதி அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த லிங்கத்தை நம்ம பிரதிஷ்டை பண்ணலான்னு தான் வந்தோம். நாங்கள் கோயில் கட்டணுன்ற எண்ணமும் எங்களுக்கு எதுவுமே கிடையாது. அந்த லிங்கத்தை வச்சு பிரதிஷ்டை பண்ணோம். ஆனால் இறைவன் உடலை எங்களை அப்படியே தொடர்ச்சியாக கொண்டு வந்து ஒவ்வொரு வேலையும் நடத்த வச்சார்.
உங்களால் இந்த கோயில் உருவாச்சு. இது வந்து அந்த தொல்லியல் துறையில உங்களுக்கு ஆய்வாளர்கள் வந்தாங்க, அவங்க என்ன இதுக்கு சொன்னாங்களா?
சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்க. இது வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த சிலை வந்து 100 இயர்ஸ் அபோன்னு கொடுத்துட்டாங்க. அதாவது இந்த சிலையினுடைய தன்மை 100 வருஷத்துக்கு பழமையானது, அதுக்கு மேலே பழமையானது, அது எப்போன்னு சொல்ல முடியாது. ஆனால் அந்த சித்தரோட சமாதி வந்து ஒரு 100 இயர்ஸ் அந்த கட்டிட அமைப்பு அந்த ஒரு இதுவெல்லாம் பார்த்துட்டு இது வந்து ஒரு 100 வருஷத்துக்கு முன்னாடி தான் கட்டப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான ஒரு இது கொடுக்குறாங்க. ஏன்னா ஒரு அடி செவுரெல்லாம் வந்து ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்துக்கு தான். 1.5 அடி செவுருனா அதுக்கு ஒரு காலகட்டம், 2 அடி செவுருனா அதுக்கு ஒரு காலகட்டம் சொல்கிறாங்க. அந்த மாதிரி பார்க்கும்போது அது 100 வருஷத்துக்குள்ளதான் கட்டியிருப்பாங்க அப்படின்ட்டாங்க. அதுக்கப்புறம் தான் இதை வச்சு முறையாக பிரதிஷ்டை பண்ணி இந்த கோயிலை உருவாக்கி வந்துவிடும்.
இந்த மலையோட பேர் என்ன ஐயா?
அனந்தலை மலை.
அனந்தல மலை. அப்படி ரொம்ப நன்றி. இந்த கோயிலுடைய சிறப்பு வந்து கேள்விப்பட்டு தான் நான் வந்தேன், அதுக்காக தான் இந்த பதிவு. மற்றபடி இங்க வேற என்ன இருக்கு?
இந்த மலையில வேற என்ன இருக்குன்னா சித்தர்கள் வாழ்ந்த குகை, சமண குகை. ஆனா இப்ப எதுவுமே கிடையாது. அதே மாதிரி 62 63 காலத்துல காமராஜர் வந்து வச்ச மாந்தோப்பு முந்திரி தோப்பு இருக்கு. ஆனா இன்னைக்கு முந்திரி தோப்பு மட்டும் இருக்கு. ஆனா அவர் வச்ச கல்வெட்டு கிடையாது, கிணறு இருக்குது, அவ்வளவுதான். மற்றபடி சிறப்புன்னும் போது ஒன்றும் கிடையாது.
அப்ப இங்க
அதே மாதிரி இல்ல பாறை வகை உண்டு. இங்க வந்து வெங்கல பாறை, அதாவது காஞ்சிநகர்ல ஒரு பாறை தான் வெங்கல பாறை, இங்க பல ஆயிரம் பாறை வெங்கல பாறை இருக்கு. அதே மாதிரி இந்த மலை வந்து ஸ்டோன் வந்து டிஃப்ரெண்டான ஸ்டோன் எல்லாமே இருக்கும். வெள்ளைப்பாறை இருக்கும், கருப்பு பாறை இருக்கும், பச்சை பாறை இருக்கும், எல்லா பாறையும் இருக்கும் இதுல. இந்த வெங்கல பாறைன்றது வந்து ஒரு தனித்துவமான ஒன்று. ஒவ்வொரு பாறையும் ஒவ்வொரு விதமான சவுண்ட் வரும். அது மாதிரி இங்க நிறைய பாறை இருக்கு. இது காலப்போக்கில் அந்த பாறையை பத்தி தன்மையை பத்தி ஆய்வு பண்ணி அது எதனால அந்த ஒவ்வொரு பாறையும் ஒரு ஒரு சவுண்ட் வருதுன்னு ஒரு மியூசியம் மாதிரி செலக்ட் பண்ணி வைக்கணும்னு ஒரு ஆசை இருக்குது. அது பார்ப்போம்.
சரியா, ரொம்ப நன்றி ஐயா. ஃப்ரெண்ட்ஸ், இந்த இடத்தோட பேரு எடக்குப்பம். இப்போ அது எதிர்த்தாப்படி இருக்கிற மலை, அந்த பக்கம் இருந்த மலையை தாண்டி இந்த மலைக்கு வந்திருக்கேன். இப்போ அங்க இருக்கிறது என்னன்னு பார்க்கறதுக்காக போறேன். இது அந்த மலைக்கு போற பாதை. இங்கேயும் கல்குவாரி இருக்கு. இந்த பாருங்க எவ்வளவு பஸ் நோண்டி இருக்காங்க பாருங்க. ஆனா இந்த மாதிரி ஒரு இடம் இருக்கிறதுனால இதை விட்டு இருக்காங்க. இதை வந்து உடைக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டு வச்சிருக்காங்க. சில மலைகளை பாதுகாக்கிறதுக்கு எவ்வளவு கஷ்டப்பட வேண்டியது பாருங்க. இதெல்லாம் வந்து ஒரு பழமையான சின்னங்கள், பழமையான ஒரு பொக்கிஷம் இருக்கக்கூடிய இடம். இதை பாதுகாக்க முடியல, என்ன பண்றது? ஒரு வழியா அந்த இடத்துக்கு வந்துட்டோம். சுப்புறம் பாருங்க, மலைகளாக இருக்கு. இதெல்லாம் வந்து இந்த மலைகள்லாம் கொஞ்சம் சீர் பண்ணி இந்த இடத்த வச்சிருக்காங்க.
இந்த மலை வந்து ஒரு சர்ப்பம் மாதிரி இருந்துக்குது ஒரு காலத்துல. பாருங்க, கல் குவாரி வந்து எவ்வளோ பெரிய மலையை உடைச்சிருக்காங்க பாருங்க. அந்த ஜேசிபி எவ்வளோ சிந்தா தந்து பாருங்க. நீட்டுக்கும் ஃபுல்லாகவே இந்த மலையை எல்லாம் உடச்சி எடுத்துட்டு இருக்கிறாங்க. என்ன பண்றது, முடிஞ்ச அளவுக்கு இங்க இருக்கிற ஜனங்க இந்த மலையை காப்பாத்திருக்காங்க. இங்க சமணருங்க புகையெல்லாம் கூட இருந்துருக்குது, அதெல்லாம் கூட உடச்சி எடுத்துருக்காங்கன்னு சொன்னாரு அவர் ஒருத்தர். இது வந்து கோயில் திறந்து வைக்கல. கோயில் வந்து பூட்டி வச்சிருக்காங்க. இது வந்து பாத்தீங்கன்னாக்கா சித்தர் குகை. இது உள்ள இருக்கக்கூடியது பார்த்தீங்கன்னா ஒரு சித்தரோட ஜீவ சமாதி. இது வந்து ஒரு குகை மாதிரி இருக்கு. ஆனா இது மேல சுத்தி கட்டி இருக்கிற கல் இன்னமும் 100 வருஷம் தான் சொல்லியிருக்காங்க. இங்க வந்து அகழ் ஆராய்ச்சியாளர்கள் வந்தாங்க. இது வந்து அந்த பக்கத்து மலையில போக சொல்ல அந்த சிவன் கோயில் கட்டின நபர் சொன்னாரு, இந்த கல் வந்து 100 வருஷத்துக்கு தான் கட்டியிருக்காங்க அப்படின்னு சொல்றாரு. ஆனா வந்து இது வந்து கோயில் வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த பாறைக்குள்ளதான் இருக்குது அந்த குகை. இது பாருங்க, இந்த சுவர் வந்து பாறைக்குள்ள தான் இருக்கு. அப்படின்னா வந்து இது வந்து கட்டப்பட்டது வந்து இது வந்து ரொம்ப காலத்துக்கு முன்னே இருந்துக்குது. இங்க ஒரு சித்தர் வாழ்ந்ததா சொல்றாங்க. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னாக்கா இங்க சில ஓவியங்கள்லாம் கூட இருந்ததா சொல்றாங்க. அது எங்க இருக்குதுன்னு தெரியல, நிறைய அழிஞ்சு போச்சு அப்படின்றாங்க. நான் தேடி பார்ப்பேன், ஏதாவது கட்சியா சொல்றேன். இந்த கோயில் உள்ள வந்து திறக்கலை, இல்லைன்னா கோயில் உள்ள காமிக்க முடியும். இங்க வந்து அது சிவாலயம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் சிவாலயம் கிடையாது, அது வந்து ஒரு சித்தர்னுடைய ஜீவ சமாதி தான் சொல்ல முடியும் என்னால். ஏன்னா அவர் அந்த சித்தர் வாழ்ந்ததுதான் நந்தி மேலே சிவலிங்கம் இருக்க மாதிரி வச்சிருக்காங்க. இன்னும் உள்ள போய் பார்த்தா நல்லா இருக்கும். நான் கொஞ்சம் காலையிலே வந்திருக்கணும். அவர் பார்த்துட்டு வரதுக்கு எனக்கு டைம் ஆயிடுச்சு. ஒரு வேளை காலைல வந்தால் பார்த்துருக்கலாமோ என்னமோ.
நம்ம கஞ்சனகிரியில் எப்படி வெங்கல பாறை இருக்குதோ, தட்டினா சத்தம் வருமோ, அதே மாதிரி இங்கேயும் இருந்திருக்குது சில பாறைகள்லாம். ஆனால் நிறைய பாறைங்கெல்லாம் உடச்சி எடுத்துட்டாங்க அப்படின்றாங்க. இங்கே நிறைய சிலைகள்லாம் கூட வந்து எல்லாம் எடுத்து போட்டுட்டாங்க. ஏன்னாக்கா அது இருந்தாக்கா கோயில் கட்டிடுவாங்க, நம்மளால பாறையை உடைக்க முடியாது அப்படின்றதுனால இங்க இருந்த சில ஐடிஸ் எல்லாம் கூட அழிச்சிட்டு தான் சொல்கிறாங்க. எது எப்படியோ இந்த மாதிரி ஒரு கோயில் இருக்குது. நீங்கள் கண்டிப்பாக வந்தீங்கன்னா பார்க்கலாம். இது எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, வேலூர் அடுத்து வாலாஜா. வாலாஜா வந்தீங்கன்னாக்கா பஸ் ஸ்டாண்டு தாண்டி கமல் சில்க் ஹவுஸ் இருக்குது பாருங்க. அது பக்கத்தில் ஒரு ரோடு வருது. அந்த ரோட்டு வழியாக வந்தீங்கன்னாக்கா இந்த மலையை பார்க்கலாம். ரொம்ப கிட்ட தான் இருக்குது, ரொம்ப தூரம்லாம் கிடையாது. அது உள்ள ஒரு 4 கிலோமீட்டர் வரும்னு நினைக்கிறேன் அந்த ரோடு. அனந்த மலைன்னு கேட்டாலும் அங்கேயே சொல்லிடுறாங்க. அனந்த மலைன்றது நான் நிற்கிறதுக்கு ஆப்போசிட்ல இருக்குது. இது அதுக்கு பாருங்க, அதுக்கு முன்னாடி தான் இந்த கோயில் இருக்கு. இது பார்த்தீங்கன்னா ஒரு சித்தர் வாழ்ந்த குகை இருக்கு இங்கே. ஆனால் என்ன ஒன்றுனாக்கா உள்ள என்னால் போக முடியல. இந்த மலையை அந்த பக்கம் என்ன இருக்குதுன்னு பார்க்குறேன்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அந்த உடச்சுங்கிற மலை தான் வந்து மிக உயரமான மலைன்னு சொல்கிறாங்க. இது வந்து வாட்ச் ஹவர்ஸ், வெள்ளைக்கார காலத்தில் வாட்ச் ஹவர்ஸ் அது.
இங்கிருந்து பார்த்தா காஞ்சிபுரம் வரைக்கும் தெரியும்னு சொன்னாங்க.
அப்போல்லாம் வந்து வீடுங்கெல்லாம் அதிகமாக இருந்திருக்காது, மலைகளும் இங்கேருந்து அதுக்கு அதிகமாக இல்லை. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இருக்கிறதுலே உயரமான மலை இதுதான் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு வந்து வெள்ளைக்கார காலத்தில் வாட்ச் ஹவர்ஸ்னு சொல்லியிருக்காங்க. இங்கேருந்து பார்த்தா எல்லாமே தெரியும் அப்படின்ற மாதிரி, ஏதாவது செய்தி அனுப்புனா கூட இங்கேருந்து அனுப்புவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த குகை கோயில் வந்து பார்த்திங்கனாக்கா இது வந்து இங்கே இருக்கிறவங்க எப்படியாவது இதை வந்து தகர்த்திடணும் அப்படின்னு முயற்சி பண்ணியிருக்காங்க. அதில் வந்து ஒரு 4-5 பேர் வந்து எல்லாம் வந்து வேலை செஞ்சுருக்காங்க. ஒரு 3 பேர் அதை தகர்த்ததுக்காக முயற்சி பண்ணி அதை தள்ளியிருக்காங்க. அந்த இடத்துல ஒருத்தர் இறந்து போயிருக்காரு. இன்னொருத்தர் வீட்டில் போய் இறந்துட்டதா சொல்லியிருக்காங்க. அதோடு அந்த கோயில் உள்ளே இருக்கக்கூடிய சிலையை தகர்த்துற வேலையை விட்டுட்டுருக்காங்க, கைவிட்டுக்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து இங்கே இருக்கிறவங்கெல்லாம் பராமரித்து இப்போ வந்து பூஜை கீஜை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது இங்கே இருக்கிற செய்தி, மக்களால் சொல்லப்பட்ட செய்திகள். மேற்கொண்டு இங்கே என்ன இருக்குன்னு பார்த்தேன், எதுவும் கிடைக்கல. இதோட வந்து இந்த பதிவை முடிச்சுக்கலாம்னு இருக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம் நண்பர்களே.